நூற்று மூன்று தசம் ஆறு, நூற்று மூன்று தசம் நான்கு Sooriyan FM நாடு முழுவதும் உடன் செய்தி, உண்மை தகவல், நடுநிலை தவறாமல் Sooriyan FM செய்திகள்.
Sooriyan செய்திகள்.
Sooriyan FM செய்திகள்.
வாசிப்போர் மனோபிரியா வாமதேவன்.
சுல்தான் அசார்டீன், செய்தி ஆசிரியர் சலோமி நாகேந்திரன்.
முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sooriyan FM தலைப்புச் செய்திகள்.
பேரிடரால் பாதிக்கப்பட்ட சுமார் இரண்டு லட்சம் பேர் தொடர்ந்தும் பாதுகாப்பு நிலையங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். காணாமல் போயுள்ளவர்களின் தேடுதல் பணிகளுக்காக பாகிஸ்தானின் நான்கு மோப்ப நாய்கள் அழைத்து வரப்பட்டுள்ளன. இந்தியாவின் மனிதாபிமான உதவிப் பொருட்களை ஏற்றிய மற்றுமொரு வானூர்தி நாட்டை வந்தடைந்துள்ளது. பேரிடர் நிலைமை தொடர்பில் ஆராய்வதற்காக ஜனாதிபதி தலைமையில் விசேட அமைச்சரவை கூடியுள்ளது. நத்தார் பண்டிகையை இரக்கத்துடன் கொண்டாடுமாறு கர்தினால் கோரிக்கை விடுத்துள்ளார். ஐரோப்பிய நாடுகள் மீது போர் தொடுக்க தயாராக உள்ளதாக ரஷ்யா எச்சரித்துள்ளது.
உள்நாட்டுச் செய்திகள்.
நாட்டில் ஏற்பட்ட பேரிடர் காரணமாக பாதிக்கப்பட்ட ஒரு லட்சத்து எண்பத்தெட்டாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்கு பேர் தொடர்ந்தும் இடைத்தங்கல் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். நாடளாவிய ரீதியாக உள்ள ஆயிரத்து முன்னூற்று எழுபத்து நான்கு முகாம்களில் இவர்கள் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பேரிடரால் நானூற்று எழுபத்து ஒன்பது பேர் உயிரிழந்துள்ள நிலையில் முன்னூற்று ஐம்பது பேர் காணாமல் போயுள்ளனர். இந்த நிலையில் நான்கு லட்சத்து ஐம்பத்தையாயிரத்து நானூற்று ஐந்து குடும்பங்களைச் சேர்ந்த பதினாறு லட்சத்து பதினான்காயிரத்து எழுநூற்று தொன்னூறு பேர் பாதிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இதனிடையே பேரிடர் காரணமாக பாதிக்கப்பட்டவர்களை இயல்பு வாழ்க்கைக்கு கொண்டு வருவதற்கான பல்வேறு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதேவேளை நாட்டின் சில பகுதிகளில் பலத்த காற்று மற்றும் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதன்படி மேல் மற்றும் சபரகமுவ மாகாணங்களின் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லிமீட்டர் வரை பலத்த மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதேவேளை கண்டி, மாத்தளை, குருநாகல் மற்றும் கேகாலை ஆகிய மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட சிவப்பு நிற மண்சரிவு அபாய எச்சரிக்கை தொடர்ந்தும் நீடிக்கப்பட்டுள்ளது.
பதுளை மற்றும் நுவரெலியா ஆகிய மாவட்டங்களுக்கு இரண்டாம் நிலை மண்சரிவு அபாய முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதனிடையே மல்வத்து ஓயாவின் நீர்மட்டம் மாத்திரம் மஞ்சள் நிற எச்சரிக்கை மட்டத்தில் உள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது.
பேரிடரில் சிக்கித் தவிக்கும் மக்களை இயல்பு வாழ்க்கைக்கு திருப்புவதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் தொடர்ந்தும் முன்னெடுக்கப்படுவதாக அனர்த்த செயல்பாட்டு மையத்தின் தலைவர் ராணுவ தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் லசந்த ரோட்ரிகோ தெரிவித்துள்ளார். முப்படை பாதுகாப்பு தலைமையகத்திலிருந்து அவர் இதனை குறிப்பிட்டதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு அறிவித்துள்ளது. அதன்படி மீட்புப் பணிகளும் நிவாரண செயற்பாடுகளும் மும்முரமாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அவர் கூறியுள்ளார். இந்த செயற்பாடுகளுக்காக இலங்கை ராணுவத்தின் இருபத்தையாயிரத்து நானூறு பேரும் எழுநூறு கடற்படை உறுப்பினர்களும் இரண்டாயிரத்து இருநூறு வான்படை உறுப்பினர்களும் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக ராணுவ தளபதி தெரிவித்துள்ளார். அனர்த்தங்களில் சிக்கிய முப்பத்தோராயிரத்து ஐம்பத்தேழு பேர் இதுவரையில் முப்படையினரின் உதவியுடன் மீட்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார்.
වෙතින් පීඩාවට පත් වූවන් විසිහත්දාස් හත්සිය හැත්තෑහයක්ද, නාවික හමුදාව වෙතින් එක්දාස් තුන්සිය හැත්තෑ අටක්ද, ගුවන් හමුදාව වෙතින් එක්දාස් නවසිය තුනක්ද ඇතුළුව තිස් එක්දාස් පනස් හත් දෙනෙකු මුදා ගැනීමට කටයුතු කර තිබෙනවා.
தொடர்ந்து வாசிப்பீங்களா? தொடர்ந்து வாசிக்க டூ.
ආපදාවට ලක්ව සිටින වෙනුවෙන් සහන සැලසීමේ කටයුතු මේ දක්වා නොකඩවා සිදු කෙරෙනවා.
இன்னொரு பேஜும் இருக்கா? இலங்கை, இந்தியா, பாகிஸ்தான் ஆகிய நாடுகளின் வான்படைகளுக்கு சொந்தமான வானூர்திகள், உலங்கு வானூர்திகள், இலகுரக வானூர்திகளை பயன்படுத்தி மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் ராணுவ தளபதி கூறியுள்ளார்.
සඳහා ගුවන් හමුදාවට අයත් හෙලිකොප්ටර් යානා අටක්, වයි ට්වෙල්ව් වර්ගයේ ගුවන් යානා තුනක්, ආවේක්ෂණ රාජකාරි සඳහා බීච් ක්‍රාෆ්ට් වර්ගයේ ගුවන් යානා දෙකක්, ඉන්දියානු ගුවන් හමුදාවට අයත් එම් අයි සෙවන්ටීන් ගුවන් යානා දෙකක් මෙම රාජකාරීන් සඳහා එක් වී තිබෙනවා. කොත්මලේ, නුවරඑළිය, රම්බොඩ, මීමුරේ, ගම්පොළ, නාවලපිටිය, පන්විල, පාලුවත්ත, මන්දාරම් නුවර යන ප්‍රදේශයන්හි අවතැන්ව සිටි දෙසිය අසූ අට දෙනෙකු මුදා ගැනීමට හැකියාව ලැබී තිබෙනවා.
மலையகத்தின் பல பகுதிகளில் நேற்றைய தினம் மாத்திரம் இருநூற்று எண்பத்தெட்டு பேர் வானூர்திகளின் மூலம் பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். அத்துடன் அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகள் வழங்கப்பட்டுள்ளன. வெளிநாடுகளிலிருந்து மனிதாபிமான நடவடிக்கைகளுக்காக நூற்றுக்கணக்கான தொண்டர்கள் நாட்டை வந்தடைந்துள்ளனர். அவர்களில் இந்தியாவைச் சேர்ந்த எழுபத்து மூன்று மருத்துவர்கள் அடங்கிய குழுவினரும் நேற்று நாட்டை வந்தடைந்துள்ளதாகவும் அனர்த்த செயல்பாட்டு மையத்தின் தலைவர் ராணுவ தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் லசந்த ரோட்ரிகோ சுட்டிக்காட்டியுள்ளார்.
பேரிடர் நிலைமை தொடர்பில் கலந்துரையாடுவதற்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையில் நேற்றிரவு விசேட அமைச்சரவை கூட்டம் நடைபெற்றது. தற்போதைய நிலைமையிலிருந்து மக்களை இயல்பு வாழ்க்கைக்கு திருப்புவது தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட்டதாக அமைச்சர் சுசில் ரணசிங்க தெரிவித்துள்ளார். விசேட அமைச்சரவை கூட்டம் நிறைவடைந்த பின்னர் அங்கிருந்து வெளியேறும் போது ஊடகங்களுக்கு கருத்துரைத்த போதே அமைச்சர் இதனை குறிப்பிட்டார்.
நாட்டை மீள கட்டி எழுப்புவதற்கான நிதியை ஒதுக்குதல் மற்றும் தேவையான நிதியை திரட்டுவது தொடர்பிலும் இதன்போது கலந்துரையாடப்பட்டதாக அமைச்சர் கூறியுள்ளார். அத்துடன் மீள கட்டி எழுப்பும் நடவடிக்கைக்கான சிறந்த பொறிமுறையொன்றை உருவாக்குவது தொடர்பிலும் விசேட அமைச்சரவை கூட்டத்தின் போது கலந்துரையாடப்பட்டதாக அமைச்சர் சுசில் ரணசிங்க தெரிவித்துள்ளார்.
நத்தார் பண்டிகையை இரக்கத்துடனும் நிதானத்துடனும் கொண்டாடுமாறு கர்தினால் மல்கம் ரஞ்சித் கத்தோலிக்க மக்களை கோரியுள்ளார். இயற்கை பேரழிவால் நாடு பாதிக்கப்பட்டுள்ளமையினால் ஆடம்பரமின்றி நத்தார் பண்டிகையை கொண்டாடுமாறு அவர் வலியுறுத்தியுள்ளார். ஒன்றரை மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் இடம்பெயர்ந்துள்ளனர். மண் சரிவுகள் மற்றும் கடுமையான வெள்ளத்தை தொடர்ந்து பலர் இடிபாடுகள் மற்றும் நிலத்தின் கீழ் புதையுண்டுள்ளதாகவும் கர்தினால் குறிப்பிட்டுள்ளார். பொதுவாக கிறிஸ்தவ சமூகம் பாரம்பரியமாக மகிழ்ச்சி மற்றும் கொண்டாட்டத்துடன் தொடர்புடைய ஒரு பருவத்தில் நுழைகிறது. எனினும் ஆயிரக்கணக்கான உறவுகள் தமது அன்புக்குரியவர்கள் இன்றி பாதுகாப்பு மையங்களில் தங்கியுள்ளனர். அவர்கள் அணிந்திருந்த ஆடைகளை தவிர வேறு எந்த உடைமைகளும் அவர்களிடமில்லை. இந்த நிலையில் நத்தார் பண்டிகையை முழுமையாக கொண்டாடுவது என்பது கடினம் என கர்தினால் மல்கம் ரஞ்சித் குறிப்பிட்டுள்ளார். எனவே அதிகப்படியான கொண்டாட்டங்கள், ஆடம்பரம் மற்றும் வீணாக்குதல்களை தவிர்க்குமாறு கிறிஸ்தவ மக்களிடம் கர்தினால் ரஞ்சித் வேண்டுகோள் விடுத்துள்ளார். அதற்கு பதிலாக பேரழிவால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவுமாறு அவர் வலியுறுத்தியுள்ளார்.
இந்தியாவின் மனிதாபிமான உதவிப் பொருட்களை ஏற்றிய மற்றுமொரு வானூர்தி நேற்றிரவு நாட்டை வந்தடைந்துள்ளது. அதில் ஐம்பது மெட்ரிக் டன் நிவாரணப் பொருட்கள் கொண்டுவரப்பட்டுள்ளன. நீர் சுத்திகரிப்பு திரவங்கள் மற்றும் மருத்துவ பொருட்களும் அவற்றில் அடங்கியுள்ளன. அத்துடன் குறித்த வானூர்தியில் பதினோரு மருத்துவர்களும் பதினோரு பொறியியலாளர்களும் வருகை தந்துள்ளனர். இதேவேளை பாகிஸ்தான் அரசாங்கத்தின் நிவாரணப் பொருட்களை ஏற்றிய வானூர்தி ஒன்றும் நேற்றிரவு கட்டுநாயக்க சர்வதேச வானூர்தி நிலையத்தை வந்தடைந்தது. தேடுதல் மற்றும் மீட்பு பணிகளுக்கு பயிற்சி அளிக்கப்பட்ட நாற்பத்தி ஏழு படையினரும் ஆட்களை கண்டுபிடிப்பதற்கு பயிற்றுவிக்கப்பட்ட நான்கு மோப்ப நாய்களும் குறித்த வானூர்தி ஊடாக நாட்டை வந்தடைந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கூடாரங்கள், போர்வைகள், நுளம்பு வலைகள், குழந்தைகளுக்கான பால்மா, உலர் உணவுப் பொருட்களும் பாகிஸ்தானிலிருந்து கொண்டு வரப்பட்டுள்ளன. இதேவேளை இலங்கையில் தேவைப்படுகின்றவர்களுக்கு அவசரகால உயிர்காக்கும் உதவியாக இரண்டு மில்லியன் டாலர்களை வழங்குவதாக அமெரிக்கா அறிவித்துள்ளது.
பேரிடர் நிலைமை தொடர்பில் கலந்துரையாடுவதற்கு தேசிய அளவிலான கூட்டத்தை கூட்டுமாறு எதிர்க்கட்சிகள் அரசாங்கத்தை வலியுறுத்தியுள்ளன. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தின் போது இந்த விடயம் வலியுறுத்தப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சிகளைச் சேர்ந்த சுமார் முப்பத்தைந்து பேர் ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர். அரசியல், மத மற்றும் சிவில் தலைவர்களை ஒன்றிணைத்து கலந்துரையாடுவதை தொடர்பில் இதன்போது ஆலோசிக்கப்பட்டதாக முன்னாள் ஜனாதிபதியின் அலுவலகம் அறிவித்துள்ளது.
இலங்கையின் பல பகுதிகளில் தற்போது ஏற்பட்டுள்ள அனர்த்த நிலைமையினால் லட்சக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் சில இடங்களில் உயிரிழப்புகளும் பதிவாகியுள்ளன. இந்த சூழ்நிலையில் வழமை போன்று தற்போதும் Sooriyan குடும்பம் உங்களுடன் துணை நிற்கின்றது. நீங்கள் எங்களுக்கு மிகவும் மதிப்பு மிக்கவர்கள். எனவே உங்களுக்காக நாட்டிற்காக Sooriyan நிவாரண பணி நடவடிக்கை இன்று முன்னெடுக்கப்படுகின்றது. ஆசிய ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தின் தலைவர் ரெய்னோ சில்வாவின் வழிகாட்டுதலின் கீழ் Sooriyan நிவாரண பணி நடவடிக்கை செயற்படுத்தப்படுகின்றது. இந்த நிலையில் இன்றைய தினம் கேகாலை மாவட்டத்தில் முன்னெடுக்கப்படும் நிவாரணப் பணிகள் தொடர்பான தகவல்களுடன் இணைந்து கொள்கின்றார் எமது அலுவலக செய்தியாளர் கார்த்திக்.
ஏற்பட்ட அசாதாரண காலநிலையால் மழை, வெள்ளம், மண் சரிவிலே பாதிக்கப்பட்ட எங்களுடைய உறவுகள் பொது இடங்களில் தங்க வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக ஆலயங்கள், பள்ளிவாசல்கள், பாடசாலைகள் என இன்னும் பல பொது இடங்களில் தங்கி வருகின்ற எங்களுடைய உறவுகள் சாதாரண வாழ்க்கைக்கு திரும்ப முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். குழந்தைகளோடு குடும்பத்தோடு காத்துக் கொண்டிருக்கின்ற அவர்களை இலங்கையில் இருக்கின்ற மிக பொறுப்பு வாய்ந்த ஊடகம் என்கிற வகையிலே அவர்களுடைய வாழ்க்கைக்காக மருத்துவ முகாம்களை நிறுவி வருகின்றது. அது மாத்திரமல்லாமல் நிவாரணப் பொருட்களை நாட்டிலே பல பாகங்களிலே இருக்கின்ற எங்களுடைய உறவுகளுக்கு வழங்கி வருகிறோம். குறிப்பாக இப்பொழுது நாங்கள் கேகாலை மாவட்டத்திலே புலத்கோப்பிட்டிய தேதுகொலவை அண்மித்த பகுதியிலே பாதிக்கப்பட்ட எங்களுடைய உறவுகளுக்காக இன்றைய தினம் முழுவதுமாக நாங்கள் கேகாலை மாவட்டம் முழுவதுமாக நிவாரணப் பொருட்களை வழங்க தயாராக இருக்கின்றோம். இலங்கையில் இருக்கின்ற மிக பொறுப்பு வாய்ந்த ஊடகம் என்கின்ற வகையிலே Sooriyan இதே மாதிரி ஒவ்வொரு மாகாண மாவட்டங்களுக்கு வருகை தர காத்திருக்கிறோம். சூரியனுடைய செய்திகளுக்காக மயில் வாகனம் கார்த்திகேசன்.
அத்துடன் ஊவா மாகாணத்தில் முன்னெடுக்கப்படும் நிவாரணப் பணிகள் தொடர்பான தகவல்களுடன் இணைந்து கொள்கிறார் எமது அலுவலக செய்தியாளர் சுப்பிரமணியம் சசிகுமார்.
நாட்டுக்காக Sooriyan Sooriyan உதவுங்கரங்கள் நிவாரண யாத்திரையினுடைய அடுத்த பயணமாக நாங்கள் மகியங்கனை பகுதிக்கு வருகை தந்திருக்கிறோம். மகியங்கனை பகுதியிலே அதிகமாக வெள்ளம் மண் சரிவினால் பாதிக்கப்பட்டு தங்க வைக்கப்பட்டிருக்கும் மக்களை நேரடியாக சந்தித்து அவர்களுக்கான உலர் உணவு பொதிகளை வழங்கி வைக்கவிருக்கிறோம். இந்த காலை வேளையில் இங்கே நூற்றுக்கணக்கானவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கான அத்தியாவசிய பொருட்கள் உள்ளடங்கிய நிவாரண பொதிகளை வழங்கி வைக்க நாங்கள் தயாராக இருக்கின்றோம். அதே நேரம் மகியங்கனை பகுதியிலே பாதிக்கப்பட்ட மக்களுக்கான உலர் உணவு பொதிகளை வழங்கி வைத்துவிட்டு அடுத்த கட்டமாக நாங்கள் பதுளை பண்டாரவளை நோக்கி பயணமாக இருக்கிறோம். அங்கும் ஏராளமான மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். வாழ்வாதாரத்தை உடல்களை இழந்து நிற்கதியாக இருக்கும் அந்த மக்களுக்கான உதவி பொருட்களை எடுத்துக்கொண்டு இன்னும் சற்று நேரத்தில் மகியங்கனையிலிருந்து நாங்கள் பதுளை பண்டாரவளை நோக்கி பயணமாக தயாராக இருக்கின்றோம். Sooriyan FM செய்திகளுக்காக மகியங்கனையிலிருந்து சுப்பிரமணியம் சசிகுமார்.
டிட்வா சூறாவளியால் ஏற்பட்ட பெரும் சேதம் காரணமாக இலங்கையில் ஆயிரத்து ஐநூற்று தொன்னூற்று மூன்று கிலோமீட்டர் தொடருந்து வலையமைப்பில் நானூற்று எழுபத்தெட்டு கிலோமீட்டர் மாத்திரமே தற்போது பயன்படுத்தக்கூடியதாக உள்ளது என அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்தியாவசிய சேவைகள் ஆணையாளர் பி கே பிரபாத் சந்திரகீர்த்தி இதனை தெரிவித்துள்ளார். இந்த சூறாவளி பல மாவட்டங்களில் போக்குவரத்து, விவசாயம், மின்சாரம் மற்றும் தொலைத்தொடர்புகளை கடுமையாக பாதித்துள்ளதாக சந்திரகீர்த்தி தெரிவித்தார். ஆயிரத்து எழுநூற்று எழுபத்தேழு குளங்கள், நானூற்று எண்பத்து மூன்று அணைகள், ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தாறு கால்வாய்கள் மற்றும் முன்னூற்று இருபத்தெட்டு விவசாய வீதிகள் சேதமடைந்துள்ளதாக விவசாய திணைக்களம் தெரிவித்துள்ளது. அத்துடன் சுமார் ஒரு லட்சத்து முப்பத்தேழாயிரத்து இருநூற்று அறுபத்தைந்து ஏக்கர் விவசாய நிலங்கள் மற்றும் முன்னூற்று ஐந்து சிறு நீர்ப்பாசன கால்வாய்களும் அழிந்துள்ளன. அழிவுக்கு பின்னர் இதுவரை இருநூற்று நாற்பத்தாறு வீதிகள் மீண்டும் திறக்கப்பட்டுள்ளன. எனினும் நாடு முழுவதும் இருபத்தி இரண்டு பாலங்கள் முற்றாக சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் துண்டிக்கப்பட்டிருந்த தொலைத்தொடர்பு சேவைகளில் தொன்னூற்று ஒரு வீதமானவை மீள கட்டமைக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் நுவரெலியா மாவட்டத்தில் மறுசீரமைப்பு பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட முப்பத்தைந்து லட்சத்து முப்பத்தோராயிரத்து எண்ணூற்று நாற்பத்தொரு மின்சார இணைப்புகளில் எழுபத்தி இரண்டு சதவீத இணைப்புகள் மீட்டெடுக்கப்பட்டுள்ளதாக அத்தியாவசிய சேவைகள் ஆணையாளர் பி கே பிரபாத் சந்திரகீர்த்தி சுட்டிக்காட்டியுள்ளார்.
டிட்வா சூறாவளியின் பின்னர் நாட்டை மீண்டும் கட்டியெழுப்புவதற்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அறிவுறுத்தலின் பேரில் நிறுவப்பட்ட ரீபில்டிங் ஸ்ரீலங்கா நிதியத்தின் முகாமைத்துவ குழு கூடி ஆராய்ந்துள்ளது. நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தலைமையில் ஜனாதிபதி அலுவலகத்தில் இந்த கூட்டம் இடம்பெற்றுள்ளது. சூறாவளியால் சேதமாகிய அனைத்து துறைகளையும் மீண்டும் கட்டி எழுப்புவதற்கு தேவையான நிதியை தொடர்ந்தும் திரட்டுவது குறித்து இதன்போது விரிவாக கலந்துரையாடப்பட்டதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு அறிவித்துள்ளது. அதன்படி நிதி திரட்டுதல் தொடர்பாக எடுக்கப்பட வேண்டிய மூலோபாய நடவடிக்கைகள் குறித்தும் வெளிநாட்டு தூதுவர்கள், சர்வதேச நிறுவனங்கள் மற்றும் வெளிநாட்டில் தொழில் புரியும் இலங்கையர்களை தொடர்பு படுத்துவது குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டது. அத்துடன் நாட்டை மீண்டும் கட்டி எழுப்புவதில் நாட்டில் உள்ள அரசு, தனியார் நிறுவனங்கள் மற்றும் தனியாட்களிடமிருந்து ஆதரவை பெறுவது உட்பட பல்வேறு விடயங்கள் குறித்தும் இதன்போது கலந்துரையாடப்பட்டதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு குறிப்பிட்டுள்ளது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு W W W dot Sooriyan F M news dot L K என்ற எமது இணையதளத்திற்குள் பிரவேசியுங்கள்.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள்.
ஐரோப்பிய நாடுகள் மீது போர் தொடுக்க தாங்கள் எப்போதும் தயாராக இருப்பதாக ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். தலைநகர் மொஸ்கோவில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றிலேயே அவர் இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளார். ரஷ்யா மற்றும் யுக்ரைன் இடையே மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக போர் நீடித்து வரும் நிலையில் ஜனாதிபதி ட்ரம்ப் உள்ளிட்ட பலர் போரை நிறைவுக்கு கொண்டுவர முயற்சித்து வருகின்றனர். இதற்காக ட்ரம்ப் இருபத்தெட்டு அம்சங்களை கொண்ட அமைதி ஒப்பந்தத்தை வெளியிட்டதுடன் அந்த ஒப்பந்தத்தில் சில மாற்றங்களை செய்ய வேண்டும் என்று யுக்ரைனும் அந்த நாட்டுக்கு ஆதரவாக உள்ள ஐரோப்பிய நாடுகளும் வலியுறுத்தின. இதையடுத்து அமைதி ஒப்பந்தத்தில் சில திருத்தங்கள் செய்யப்பட்டன. இந்த நிலையில் ஐரோப்பிய நாடுகளுக்கு புதின் எச்சரிக்கை விடுத்துள்ளார். அத்துடன் தாங்கள் ஐரோப்பிய நாடுகளுடன் போருக்கு செல்ல திட்டமிடவில்லை என்றும் ஆனால் ஐரோப்பா விரும்பினால் போர் தொடுக்க தயாராக இருப்பதாகவும் அவர் எச்சரித்துள்ளார். ஐரோப்பிய தலைவர்கள் அமைதியான அணுகுமுறையை கைவிட்டு யுக்ரைனை தொடர்ந்து ஆதரித்து வருகிறார்கள் என்றும் ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் தெரிவித்துள்ளார். இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு W W W dot Sooriyan F M news dot L K என்ற எமது இணையதளத்துக்கு பிரவேசியுங்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
டிட்வா புயலால் சுற்றுலா தளங்கள் மற்றும் உட்கட்டமைப்பு வசதிகளில் குறிப்பிடத்தக்க சேதங்களை ஏற்பட்டுள்ளதாக சுற்றுலாத்துறை குறிப்பிட்டுள்ளது. எனினும் வழக்கம் போல சுற்றுலா பயணிகளை நாட்டிற்கு அழைக்க தயாராக இருப்பதாகவும் அந்த துறை கூறுகின்றது. அத்துடன் சில சுற்றுலா விடுதிகளில் ஏற்பட்ட முழுமையான சேதங்கள் தொடர்பில் இன்னும் மதிப்பிடப்படவில்லை என்றும் சுற்றுலாத்துறை தெரிவித்துள்ளது.
வர்த்தக வாணிப செய்திகள் கேட்டீர்கள்.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
சுற்றுலா தென்னாப்பிரிக்க அணிக்கும் இந்திய அணிக்கும் இடையிலான இரண்டாவது ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டியில் தென்னாப்பிரிக்க அணி நான்கு விக்கெட்டுகளால் வெற்றி பெற்றுள்ளது. நேற்று ராய்ப்பூரில் இடம்பெற்ற இந்த போட்டியில் முதலில் துடுப்படுத்தாடிய இந்திய அணி தமது ஐம்பது ஓவர்களில் ஐந்து விக்கெட் இழப்புக்கு முன்னூற்று ஐம்பத்தெட்டு ஓட்டங்களை பெற்றது. இதனை அடுத்து துடுப்படுத்தாடிய தென்னாப்பிரிக்க அணி நாற்பத்தொன்பது தசம் இரண்டு ஓவர்களில் ஆறு விக்கெட் இழப்புக்கு முன்னூற்று அறுபத்தி இரண்டு ஓட்டங்களை பெற்று போட்டியில் வெற்றியீட்டியது. இந்த வெற்றி மூலம் இரண்டு அணிகளும் தொடரில் ஒன்றுக்கு ஒன்று என்ற அடிப்படையில் சமநிலை வெற்றியை பதிவு செய்துள்ளன. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு W W W dot Sooriyan F M news dot L K என்ற எமது இணையதளத்துக்கு பிரவேசியுங்கள்.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பேரிடரால் பாதிக்கப்பட்ட சுமார் இரண்டு லட்சம் பேர் தொடர்ந்தும் பாதுகாப்பு நிலையங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். காணாமல் போயுள்ளவர்களின் தேடுதல் பணிகளுக்காக பாகிஸ்தானின் நான்கு மோப்ப நாய்கள் அழைத்து வரப்பட்டுள்ளன. இந்தியாவின் மனிதாபிமான உதவிப் பொருட்களை ஏற்றிய மற்றொரு வானூர்தி நாட்டை வந்தடைந்துள்ளது. பேரிடர் நிலைமை தொடர்பில் ஆராய்வதற்காக ஜனாதிபதி தலைமையில் விசேட அமைச்சரவை கூடியுள்ளது. நத்தார் பண்டிகையை இரக்கத்துடன் கொண்டாடுமாறு கர்தினால் கோரிக்கை விடுத்துள்ளார். ஐரோப்பிய நாடுகள் மீது போர் தொடுக்க தயாராக உள்ளதாக ரஷ்யா எச்சரித்துள்ளது.
இத்துடன் சூரியனின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை மதியம் பன்னிரண்டு முப்பதிற்கு நீங்கள்